வெறும் தயிர்.
சாப்பாடு வச்சு இன்றைக்கி செஃப் வந்து விஷ்ணு தாங்க. அவர் சொல்லி கொடுத்த மாதிரி சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி பிரியாணி இங்கே வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பேசுகிறதுக்கே வாய் வரல, சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு தோணுது. நான் முதல்ல சாப்பிட்றேன். யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிலே vadi biriyani செய்ய போகிறோம். அது என்ன இன்றைக்கி விசேஷம்னு பார்த்தீங்கன்னா என் பையனோட பிறந்த நாளுங்க. அவனுக்காக தான் இந்த பிரியாணி. இன்றைக்கி செஃப்பு பார்த்தீங்கன்னா அவன் தான், அவன் சொல்லி கொடுக்குற மாதிரி நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க அந்த பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம ரெண்டு அடுப்பு பற்ற வச்சுருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு அரை வேக்காடு வடிக்கிறதுக்காக உல வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பிரியாணி செய்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி 400 மில்லி கடலெண்ணெய் எடுத்துருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தாளிப்பு பார்த்திங்கன்னா நான் பிரியாணி இலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நீட்ட வாக்கில் இருக்கிற பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வெங்காயத்தை வந்து கோல்டன் ப்ரௌனில் வதக்கணும். ரொம்ப கருக விட்டாலும் கசப்படிக்கும் பிரியாணி. இவன் வந்து சின்னவங்க, இவனுக்கு வந்து மார்ச்சில் தான் பிறந்த நாள் வருது. இவன் பிறந்த நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சலாம், அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன்.
அதுக்கெல்லாம் இப்போ வேலைடா.
வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம்.
ரூல்ஸ் படி தான் செய்யணும்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்து தோட்டத்தில் நெல் அறுக்கிறாங்க, அறுவடை. அவங்களையும் சாப்பிட கூப்பிட்டோம். ஆனால் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகணும். அவங்க வந்து இல்லை எங்களுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் மசாலா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பாசுமதி அரிசியில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். அதனால் நான் ஒரு 2 கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசி ஊற போட்டேன். பாருங்கள், இங்கே மசாலாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் பூண்டு பேஸ்ட்டு, 200 கிராம் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம ஏன்னா 2 கிலோ அரிசி 3.5 கிலோ கறி போட போகிறோம். அதனால் 200 200 கிராம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு 20 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டு 2 பேரட்டு பேரட்டிட்டு ஒரு 30 கிராம் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வெட்டி வச்ச தக்காளி ஒரு 400 கிராம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அப்படியே தக்காளி கரையிற அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிடலாம். பிரியாணி வந்து எவ்வளோ டைம் எடுத்து செய்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் வருங்க. நம்ம வந்து அவசர அவசரமாக செஞ்சால் டேஸ்ட் வராது. தக்காளி நல்லா வதங்கின பின்னால் தயிர் வந்து ஒரு 200 மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கிரேவி தான். இந்த கிரேவி நம்ம எந்தளவுக்கு டேஸ்ட்டாக செய்கிறோமோ அந்தளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் கிரேவி.
இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டேனால நான் வந்து எல்லாருக்கும் chicken biryani செஞ்சு தர போகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவும் சிக்கனும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விடலாம். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம உலைய ஏற்றினதுனால உப்பு பத்தலைன்னா அப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நான் வந்து தான் சமைக்கிறேன். எங்க அப்பாவை தான் வந்து அசிஸ்டண்டா போட்டிருக்கேன்.
பாருங்க, நான் தான் வந்து இவனுக்கு வந்து அசிஸ்டன்ட். என் பையனுக்கு வந்து அசிஸ்டன்ட் வந்து நான் தான். இவர் வந்து செஃப் இன்னைக்கு. இப்போ பையன் பேசின டைலாக் எப்படிங்க இருக்குது? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி படத்தில் ரஜினியும் செந்திலும் பேசிக்குவாங்க பாருங்கள். மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்கிற சட்டை என்னது இல்லைன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி இல்லை. அரிசிக்கு வச்ச ஒலை காஞ்சிருச்சுங்க. நம்ம அரிசி கழுவி எடுத்துக்கலாம்.
அப்பா கிண்டானா ஆட்டிட்டு போப்பா.
எப்படியா?
இப்படிதான் நல்லா கிண்டுங்க, நல்லா கிண்டணும்.
ஓகே, சரிங்க சரிங்க. அடுத்து என்ன பண்ணணும்? கரம் மசாலா போடணுங்களா?
அடுத்து கரம் மசாலா
என்ன தெரியுமா பண்ண உள்ள போய்
இப்போ நம்ம பிரியாணிக்குன்னு அரைச்சி வச்ச கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
பரவாயில்ல போடுங்க.
கப்புன்னு மூடிடணும்.
நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் ஒரு பத்தலையே, இன்னும் நல்லா நல்லா கிண்டுங்க.
போதுமா?
இந்த ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி சிக்கனை ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க.
10 நிமிஷம் இருந்தால் போதுமா?
ஏய் பேசாம இரு. ஏய் கூச்சமாகுது.
ஓகே.
இப்படிதான் பீன்ஸ் கொண்டு வந்து
நல்லா பரவாயில்ல.
செஃப் சொல்லியிருக்கிறாரு, தண்ணி ஒரு சொம்பு விட்டாச்சு, நல்லா மசாலா கலக்கி விட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வைக்க சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி நம்ம செஞ்சிடலாம்.
இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நாம செய்யறது வந்து இப்போ vadi biriyani, அதனால அரை தண்ணி தான் தேவைப்படுது. அரை தண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நாம செய்யறது வந்து இன்னைக்கு vadi biriyani தான், அதனால தண்ணி கம்மியா வச்சா போதும்.
அம்மா பேர் கத்துக்கணும் சாமி. அப்பா
செஃப் சொன்ன மாதிரி 10 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு.
கத்துக்கணும்.
இல்லை.
பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மஜா சேர்ல ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அரிசி போடுங்க.
பிரீத்தி போய் படு போ.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருங்க. ஏய், என்ன மோதாம உட்காருங்க.
ஏ அப்படின்னு நம்ம போய் படு படு பரவாயில்ல படு படுத்துக்க படுத்துக்க.
நீங்க கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க.
ஆளை எம்எல் தான் போட்டு படிக்க முடியுமா? என்ன ஸ்லீப்பிங்?
உலையில் அரிசி போட்டாச்சுங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து வடி பிரியாணி தான் பண்ண போகிறோம். இந்த கஞ்சியை வந்து நம்ம வடிச்சிருவோம். அதனால் உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற அளவுக்கு போடணும்.
இப்போ வந்து சாப்பாடு வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து சாப்பாடை வடிச்சுக்கலாம். நல்லா எல்லாம் வலிச்சு போட்டு சாப்பாடு வந்து வடிச்சாச்சு. இப்போ உலையில வந்து கொட்டிக்கலாம். இப்போ உலையில வந்து அரிசியை கொட்டிட்டோம். தண்ணியும் சாப்பாடும் சமமா இருக்குது. இப்போ நம்ம வந்து தம்மு போட்டுடலாம்.
ஓகே ஓகே, செஃப் சொல்லிட்டாரு. நான் வந்து இப்போ தம் போட்டுறேன்.
இப்போ வந்து நம்ம தம்மு போட்டிருக்கோம். 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா தம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
செஃப் சொன்ன மாதிரி நம்ம தம்மு போட்டோம். ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணோமா சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். Done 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 done.
Ton.
Chef time ஆயிடுச்சு, தம் உடைக்கலாமா?
உடச்சிடலாம்.
கரண்டி கொடுங்க.
செம்மையாக வந்திருக்குங்க.
ஓகே,
வந்து மேலே அந்த எண்ணெய் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாம் செம்மையாக வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. பார்க்கும் போதே சாப்பிட்டு எப்படி இருக்கும்னு வாங்க பார்த்துட்டு சொல்லலாம்.
பாருங்கள், அப்படியே பொல பொலன்னு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க,
பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டலை. நம்ம வச்ச தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
அதனால் வந்து சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. ஓகே, பிரியாணி ரெடி, எல்லாம் சாப்பிட்லாம்.
ஆ வாங்க.
வெறும் தயிர்.
ம்.
சாப்பாடு வச்சு மேலே லெக் பீஸ் வைப்பாங்க.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
சூப்பரா இருக்குது.
இன்னைக்கு செஃப் வந்து விஷ்ணு தாங்க. அவர் சொல்லி கொடுத்த மாதிரி சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி பிரியாணி இங்கே வாழ்க்கையில் சாப்பிட்ருக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பேசுறதுக்கே வாய் வரல, சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு தோணுது. நான் முதல்ல சாப்பிட்றேன்.
நான் சொன்ன மாதிரி என் அசிஸ்டன்ட் வந்து பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்காரு. செம்மையா இருக்கு, வேற லெவலு.
vadi biriyani தான் பண்ணோம். vadi biriyani ரொம்ப சூப்பராக வந்துருச்சு.
இன்னைக்கு பிரியாணி வேற லெவலா இருந்துச்சு. நீங்களும் வீட்ல இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நல்ல வீடியோ மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அடுத்த தடவை நல்ல வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த தடவை நீங்களும் அதை பாருங்க, அதை பார்த்து நீங்களும் கத்துக்கோங்க.
ஓகே, நன்றி, வணக்கம். Happy birthday to you. Happy birthday dear Vishnu. Happy birthday to you.
Night வந்து அவன் பர்த்டே வந்து கேக் வெட்டி கொண்டாடினாங்க. இந்த கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செஞ்சது தான். இது வந்து 3 லேயர் கேக்கு, ஹார்ட் ஷேப்பில். கீழ் லேயர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு, நடுவில் இருக்கிறது வந்து ஹனி கேக்கு, மேலே இருக்கிறது ரெட் வெல்வெட்டு. கேக்கும் வீட்லேயே ஹோம்மேடாக செஞ்சு சேல் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். பிரியாணி மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தானுங்க. கேக் வந்து இவனுங்களுக்கு சர்ப்ரைஸாக நாங்கள் செஞ்சு கொடுத்தோம்.
அவனுங்களுக்கு பாருங்கள், ஒரே சந்தோஷம் தாங்க முடியல பாருங்கள் ரெண்டு பேருக்கும். இந்த பிறந்தநாள் வந்து குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப சூப்பராக போச்சுங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.